அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான கோரிக்கையை வலியுறுத்தி நம்ம எல்லாரும் இங்க கூடிட்டு இருக்கிறோம். இங்க இருக்கிறவங்க மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு முழுக்க நம்ம சந்திக்கிற ஒவ்வொரு மக்களுடைய பிரதிநிதியா தான் நம்ம இன்னைக்கு சந்திச்சு அந்த கோரிக்கையை வலியுறுத்தி கரூர் மாநகரில் இதற்கான ஒரு வலியுறுத்தி நம்ம இன்னைக்கு போராட்டம் நடத்திட்டு இருக்கிறோம். அருகாமையில பார்த்து கொண்டிருக்கிற எல்லாருக்குமாகத்தான் நம்ம இந்த போராட்டம் முன்னெடுத்திருக்கிறோம். உள்ளாட்சி தேர்தல் தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 28 மாவட்டங்கள்ல இன்னைக்கு பஞ்சாயத்துல தலைவரும் இல்ல, துணைத் தலைவரும் இல்ல, வார்டு மெம்பரும் இல்ல. அங்க பிடிஓ நிர்வாகம் வந்திருக்குது. அதற்கு பதிலாக மக்களாட்சி இருக்கணும் அப்படின்றத வலியுறுத்தி தான் நம்ம இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் நடத்துறோம். இந்திய ஒற்றுமை இயக்கம் கரூரில் மிகப்பெரிய இந்த ஒரு முக்கியமான ஒரு ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைத்து அங்க தோழர்கள் குறிப்பிட்ட மாதிரி கரூரில் மட்டுமல்ல, உள்ளாட்சி தேர்தல் உடனடியாக இந்த 28 மாவட்டங்களில் நடந்து முடிகிற வரைக்கும் இந்த போராட்டமும் இந்த கோரிக்கையும் இருக்கும். அதற்கு இந்திய ஒற்றுமை இயக்கம் ஒத்துழைப்பு கொடுக்கும் அப்படின்றதையும் உறுதியா சொல்லியிருக்கிறாங்க. முதல்ல நம்ம இன்னைக்கு ஏன் இந்த உள்ளாட்சி தேர்தலை நடத்த வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம் அப்படின்றத விரிவா பார்த்திடலாம். முதல்ல நம்மளுடைய கோரிக்கையை ஒரு 2 முழக்கங்களாக நம்ம சொல்லிட்டு நம்ம பேச ஆரம்பிக்கலாம். உடனே நடத்து, உடனே நடத்து, உள்ளாட்சி தேர்தலை உடனே நடத்து, வேண்டாம் வேண்டாம் அலுவலர்கள் ஆட்சி, வேண்டும் வேண்டும் மக்கள் ஆட்சி, தள்ளி போடாதே தள்ளி போடாதே, ஊரக உள்ளாட்சி தேர்தலை தள்ளி போடாதே, வேண்டும் வேண்டும் மக்களாட்சி, வேண்டாம் வேண்டாம் பிடிஓ ஆட்சி. நன்றி. இப்ப பல பேர் நினைக்கிறாங்க, சரி பிடிஓ கையில நிர்வாகம் இருந்தா ஏதோ மக்களுக்கான விஷயங்கள் நடந்துருமோ, பஞ்சாயத்து தலைவர் இருந்தா அந்த இடத்துல ஊழல் நடக்கும் அப்படின்னு பல பேரு சொல்வதுண்டு. ஆனா மிக தெளிவாக நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, ஏதோ ஒரு ஊர்ல தேர்தல் நடக்கல, ஒரு ஊருக்காக பிடிஓ ஆபீஸ் போட்டிருக்கிறாங்க அப்படின்றது இல்ல. கிட்டத்தட்ட 9624 பஞ்சாயத்துல இன்னைக்கு தலைவரும் இல்ல, துணைத் தலைவரும் இல்ல, வார்டு மெம்பரும் இல்ல, ஒன்றிய செயலாளர் இல்ல, மாவட்ட அந்த 5000 ஓட்டு 50,000 ஓட்டுன்னு சொல்லக்கூடிய யாருமே இல்ல. அப்ப 91,000 மக்கள் பிரதிநிதிகள், தலைவர், துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள், 5000 கவுன்சிலர், 50,000 கவுன்சிலர்னு 28 மாவட்டங்கள்ல மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டிய 91,000க்கும் மேற்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் இல்லாம அந்த இடத்துல ஒரு அலுவலர்கள் கையில நிர்வாகத்தை கொடுத்திருப்பது எந்த விதத்தில் மக்களாட்சியாக இருக்க முடியும்? அதை பார்த்துக்கிட்டு மக்கள் எப்படி சும்மா இருப்பாங்க அப்படின்ற கேள்வியை தான் நம்ம இங்க கேட்கிறோம். இப்ப தமிழ்நாடு அரசு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களால் அமைக்கப்படும் அரசாங்க நடக்குது. அங்க கவர்னர் ஆட்சியை கொண்டு வந்தா நம்ம பார்த்துக்கிட்டு சும்மா இருப்போமா? எந்த சூழ்நிலையும் மாநிலத்துக்குன்னு ஒரு அரசு வேணும். அது சரியோ தப்போ சண்டை போடுறோமோ இல்லையோ நம்ம மாநில அரசு கிட்ட போய் தான் நம்ம உரிமைகளை கேட்டு பெற்று செயல்படுத்துற மாதிரியா இருக்கும். ஊருக்கே சம்பந்தம் இல்லாத ஒரு கவர்னரை கொண்டு நிர்வாகம் பண்ணுவது மாநில நிர்வாகம் எந்த அளவுக்கு தவறாக இருக்குமோ அதே மாதிரிதான் இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஜனவரி 5க்கு பிறகு இன்னைய தேதிக்கு ஒரு மாசத்துக்கு மேல ஊருக்கே சம்பந்தம் இல்லாத, நான் ரொம்ப அழுத்தி சொல்ல வேண்டியது, ஊருக்கே சம்பந்தம் இல்லாத ஒரு பிடிஓ கொண்டு 9624 பஞ்சாயத்துல நிர்வாகம் பண்ணுன்னு சொல்லிருக்கிறதை நாங்கள் பார்த்து கொண்டு சும்மா இருக்க வேண்டுமா என்ற கேள்விதான் இங்க இருக்குது. பல கிராமங்கள்ல சொல்றாங்க, நாங்க கிராம சபையில போய் மக்கள் தலைவர்கிட்ட கேள்வி கேட்போம், சண்டை கூட போடுவோம், இல்லையா ஒரு வீட்டுக்கு போவோம், அங்க வந்து பெண் தலைவர்கள் வேலை செய்ய முடியலையா, அவங்க கணவர்கள் தலையீடு இருக்குதா குற்றம் சாட்டுவோம், பிடிஓ கிட்ட போவோம், கலெக்டர்கிட்ட சொல்லுவோம். ஆனா எந்த சூழ்நிலையும் அங்க தலைவரே இல்லாம எப்ப தேர்தல் நடத்துவாங்கன்னு தெரியாம ஒரு சூழல் ஊர்ல இருக்கணுமா அப்படின்னு ஒரு மக்கள் கேட்கறது எவ்வளவு ரொம்ப முக்கியமான கேள்வியா இருக்கு. அப்ப நம்ம என்ன சொல்றோம்னா, ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் அறிவிக்கப்படுது. அங்க ஒரு வேகன்சி வந்த உடனே 2 மாதத்தில் எம்எல்ஏ தேர்தல் நடத்த தெரிஞ்ச அரசு அது இந்திய தேர்தல் ஆணையம் நடத்துது. அப்ப டெல்லியில இருந்து நடத்தக்கூடிய இந்திய தேர்தல் ஆணையம் உடனே தேர்தல் நடத்தும் போது மாநில அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய, மாநில அரசின் அதிகாரத்துக்கு உட்பட்டு இருக்கிற மாநில தேர்தல் ஆணையம் ஏன் உள்ளாட்சி தேர்தலை நடத்த மறுக்குது? அப்ப சட்டமன்ற உறுப்பினர்களுக்கான தேர்தல் நடத்தாம இருந்தா நம்ம சும்மா இருந்துருவோமா? அதே போலத்தான் உள்ளாட்சி தேர்தல் என்பதை உடனே நடத்தணும், டெல்லியிலிருந்து அதிகாரங்களை பறிக்க கூடாது என்று மாநில அரசு சொல்லும் போது மாநில அரசு தன்கிட்ட இருக்க அதிகாரத்தை சரியாக பயன்படுத்தணுமா இல்லைங்களா? அப்ப மாநில அரசின் பொறுப்பில் இருக்கக்கூடிய மாநில தேர்தல் ஆணையம் தேர்தலை நடத்தாமல் ஊரக உள்ளாட்சி தேர்தலுக்கான பதவிக்காலம் முடிந்த பிறகும் நடத்தாமல் இருப்பதை கண்டித்து தான் நம்ம இன்னைக்கு போராட்டம் பண்றோம். மாநில அரசும் நடவடிக்கை எடுக்கணும், மாநில தேர்தல் ஆணையமும் நடவடிக்கை எடுக்க வேண்டியிருக்கு. நம்ம எல்லாரும் கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு தெரியும். சென்னையில கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டுக்கு நேர் எதிர்த்தாப்புல இருக்குது மாநில தேர்தல் ஆணையம். நாங்க நவம்பர் டிசம்பர் மாசத்திலே போனோம். தேர்தல் ஆணையத்துல போய் அங்கிருந்த தமிழ்நாடு முழுக்க பஞ்சாயத்து தேர்தலை நடத்த வேண்டிய அதிகாரம் உள்ள ஆபீசரை நம்ம போய் பார்த்தோம். மாநில தேர்தல் ஆணையரை நேரடியா போய் பார்த்தோம். என்ன கேட்டோம்? தயவு செய்து ஜனவரி 5ஆம் தேதி இந்த பஞ்சாயத்துகளுக்கான பதவிக்காலம் முடிய போது, அதுக்கு முன்னாடி தேர்தலை நடத்திருங்க. பிடிஓ கையில நிர்வாகம் போனா அது நல்லாவே இருக்காது, தயவு செய்து தேர்தலை நடத்தி விடுங்கள் என்று ரொம்ப அழுத்தமாக அவங்க கிட்ட கேட்டோம்.
பொதுவுல சொல்றேன், பொது மேடையில மக்களுக்கு முன்னாடி சொல்றேன், அவங்க என்ன சொன்னாங்க தெரியுங்களா? வாக்காளர் பட்டியல் இன்னும் தயாராகல. அதாவது ஒரு மாநில தேர்தல் ஆணையம் வாக்காளர் பட்டியல் தயாராகல, அதனால தேர்தல் நடத்தலைன்னு சொல்லுதுன்னா நம்மளையெல்லாம் அவங்க என்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்கன்னு நம்ம ஒரு கேள்வி இருக்கு. அப்ப இத்தனை வருஷமா தேர்தல் ஆணையம் இது அவங்களோட வேலையே வாக்காளர் பட்டியலை தயாரா வச்சுக்கிறது தான். அப்ப ஜனநாயகத்தில் தேர்தலை, பஞ்சாயத்து தேர்தலை கிள்ளிக்கீரியாக நினைக்கிற ஒரு மாநில அரசு இருக்குதா, மாநில தேர்தல் ஆணையம் இருக்குதா அப்படின்னு நம்ம கவனிக்க வேண்டியிருக்கு. அப்ப வாக்காளர் பட்டியல் தயார் இல்லை அப்படின்னு ஒரு மாநில தேர்தல் ஆணையம் சொல்றாங்க. அதுக்கும் மேல நம்ம அழுத்தமா சொல்றோம் அவங்க கிட்ட, உச்ச நீதிமன்ற தீர்ப்பு இருக்குது, ஊராட்சி தேர்தல்களை தடை விதிக்க கூடாது, உடனே நடத்தணுங்க, உச்ச நீதிமன்ற தீர்ப்பு இருக்குன்னு சொல்லும் போது சரி நாங்க பாத்துக்கிறோம், நீங்க அதுக்கு மேல சொல்ல தேவையில்லைன்ற மாதிரி அவங்க சொல்லி முடிக்கிறாங்க. அதை மட்டும் இல்ல, சரி நமக்கு அந்த சந்திப்புக்கு பிறகே நமக்கு தெரியுது, அவங்க சொன்ன பதில இருந்தே எங்களுக்கு புரிஞ்சிருச்சு, தேர்தல் உடனடியாக நடத்துவதற்கு மாநில அரசு தயாராக இல்லை, இவங்க வந்து ஏதோ ஒரு சாக்கு போக்கு தான் பேசிட்டு இருக்கிறாங்க ஒழிய தேர்தல் நடத்த தயாரா இல்லைன்றது நமக்கு அப்பயே தெரிஞ்சிருச்சு. தலைமைச் செயலகத்துக்கும் போனோங்க. அதாவது இங்க கரூர்ல இன்னைக்கு பேசுவதற்கு முன்னாடி ஜனநாயக ரீதியாக எந்தெந்த கதவுகளை தட்டணுமோ அத்தனை கதவையும் தட்டிட்டு தான் இன்னைக்கு மக்களை சந்திக்க நேரடியாக இங்க வந்திருக்கிறோம். நேரா சென்னையில எந்த வேலையும் செய்யாம நம்ம இங்க நேரா மக்களை பார்க்க வரல. ஜனநாயக ரீதியாக சட்டத்துக்குட்பட்டு என்னென்ன வழிமுறைகள் இருக்கோ அது எல்லாத்தையும் செஞ்சோம். மாநில தேர்தல் ஆணையரை பார்த்த மாதிரி முதலமைச்சரோட தனி செயலாளர், 4 செயலாளர் இருக்கிறாங்க, அதுல ஒரு IAS அலுவலர் திரு சண்முகம் அவர்களை நேரடியாக இந்த பஞ்சாயத்துகளுக்கு சம்பந்தப்பட்ட செயலாளர் IAS Shanmugam அவர்களை நேரடியா தலைமைச் செயலகத்துல சந்திச்சு பேசுறோம். ஐயா, ஜனவரி 5 உங்களுக்கு தெரியும், பதவிக்காலம் முடிய போது, பஞ்சாயத்து தேர்தல் நடத்தப்படணும், எவ்வளவோ மலை கிராமங்கள் அதுல உள்ளடங்கி இருக்கு. அந்த 9624ல பாதி தலைவர்கள் பெண்களாக இருக்க போறாங்க, அவங்க இப்பதான் அந்த நிர்வாகத்துக்குள்ள வர்றாங்க, தயவு செய்து தேர்தலை உடனே நடத்துங்கன்னு சொல்றோம். அவரும் நமக்கு நம்பிக்கை கொடுக்கல. பத்திரிகையாளரை சந்திச்சு பேசி இருக்கிறோம். எல்லாருக்கும் தகவல் சொல்லிட்டு தான் நம்ம என்ன முடிவு பண்ணோம் அப்படின்னா, அரசை அழுத்தமாக நம்ம மக்கள் கேட்காட்டி இன்னும் எத்தனை வருஷம் கழிச்சு பஞ்சாயத்து தேர்தல் நடக்கும் அப்படின்ற ஒரு வாய்ப்பே இல்லாத அளவுக்கு தமிழ்நாடு அரசு இன்னைக்கு சிந்திச்சுட்டு இருக்கு. அப்படின்றதுனாலதான் நேரடியாக மக்களை சந்திச்சு பேசணும் அப்படின்றதுக்காக தான் இங்க வந்திருக்கிறோம். எனக்கு முன்னாடி பேசினவங்க எல்லாமே சொன்னாங்க, ஜனவரி 26 குடியரசு தினத்தன்னைக்கு நமக்கான அரசியலமைப்பு சட்டம் கிடைத்த அன்னைக்கு தான் இந்த அரசியலமைப்பு சட்டத்தில் கொடுத்திருக்கிற பஞ்சாயத்து அதிகாரங்களை பாதுகாக்கணும். இந்த சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட அடுத்த 40 நாட்கள், 26 ஜனவரி 26ல இருந்து ஒரு 40 நாட்கள் மார்ச் 8ஆம் தேதி வரைக்கும் கன்னியாகுமரி திருநெல்வேலி வரைக்கும் போய் இந்த பயணம் ஏன் 4000 கிலோமீட்டருக்கு நீங்க பிற மாநிலங்கள்ல எல்லாம் வந்து இப்படி போட்டு வச்சுட்டு எப்ப நடக்கும்னு தெரியாம இருந்தா அது இன்னைக்கு மிகப்பெரிய தலைப்பு செய்தியாகவும் விமர்சனத்துக்கு உள்ளாக விஷயமாக ஆயிருக்கும். நாங்க தருமபுரி மாவட்டத்துல ஒரு பஞ்சாயத்துக்கு போயிருந்தோம். அந்த பயணத்தின் போது அரூர் பக்கத்துலங்க ஒரு மலை கிராமம். அந்த மக்கள் என்ன சொன்னாங்கன்னா, குடிக்கிற தண்ணிக்கான மோட்டார் காயில் ரிப்பேர் ஆகி கிளர்க்கு கிட்ட போனா பிடிஓட்ட போன்றாரு, பிடிஓட்ட போனா கிளர்க்கு கிட்ட போன்றாரு. கடைசியில வேற வழி இல்லாம ஆடு மாடு மேய்ச்ச காசுல நாங்களே காயில் ரிப்பேர் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாங்க. நாங்க கேட்டோம், என்னங்க நீங்க பிடிஓ ஆபீஸ் போக வேண்டியதானு. நல்லா கவனிங்க, அவங்க கிராமத்துக்கு மலை கிராமத்துக்கும் பிடிஓ ஆபீஸ்க்கும் 50 கிலோமீட்டர் இருக்கு அரூர். அவங்க ஊருக்கும் 50 கிலோமீட்டர் பஸ் ஏறி போகணும்னா ஒரு நாள் அவங்களுக்கு ஆகும். அங்க போயும் பிடிஓ இருப்பாரா தெரியாது. இது மாதிரி எத்தனை ஊர்கள்ல மக்களோட குரல் வெளியில வராம இருக்கு, அதை வெளியில கொண்டு வரணும். இந்த பிரச்சனையை முக்கியமாக அரசாங்கம் பார்க்கணும் அப்படின்றத வலியுறுத்தி தான் நம்ம இன்னைக்கு இங்க வந்திருக்கிறோம். உங்க எல்லாரோட ஆதரவும், தோழமை அமைப்புகளோட ஆதரவு, இந்திய ஒற்றுமை இயக்கத்தோட ஆதரவு, இங்க வந்திருக்கிற சகோதரிகள் தோழர்கள் எல்லாருடைய ஆதரவு, குறிப்பாக ஊடக நண்பர்களின் ஆதரவோட தான் நம்ம இந்த பயணம் போறோம். ஓயவே மாட்டோம். இந்த உள்ளாட்சி தேர்தலை உரிய காலத்தில் நடத்துகிற வரைக்கும் நம்ம பயணம் தொடரும். இறுதியாக நம்ம முழக்கத்தோட என்னுடைய உரையை முடிக்கிறேன். உடனே நடத்து, உடனே நடத்து, ஊராட்சி தேர்தலை உடனே நடத்து. வேண்டாம் வேண்டாம் பிடிஓ நிர்வாகம், வேண்டும் வேண்டும் மக்களாட்சி. தள்ளி போடாதே, தள்ளி போடாதே, ஊராட்சி தேர்தலை என்னைக்குமே தள்ளி போடாதே. நன்றி நன்றி.